சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 63 நாயன்மார்கள் வரலாறு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒரு நாயன்மார் வரலாறு நாம் சொல்ல போகிறோம். இந்த வாரம் அப்பூதியடிகள் வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்பூதியடிகள் நாயனார் யாரு அப்படின்னா, சோழ நாட்டில் திங்களூர் அப்படிங்கிற ஊரில் அவர் பிறந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ரொம்ப பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு. ஆனால் அவர் நேரடியாக சிவபெருமான வழிபட மாட்டார். அவருக்கு சிவனை கும்பிட தெரியாது. அவர் சிவத்தொண்டு செஞ்ச நம்ம திருநாவுக்கரசரை பற்றி கேள்விப்பட்டு திருநாவுக்கரசருக்கு அடியவராக மாறி போயிறாரு. எப்படி 63 நாயன்மார்கள்ல இவரு தான் அடியவருக்கு, சிவன் அடியவருக்கு அடியவராக இருந்து நாயன்மாரா ஆனவர். திருநாவுக்கரசர் எப்படி சிவனாட அடியாரா, அது போல இவரு திருநாவுக்கரசரோட அடியார் தான் அப்பூதியடிகள். அவரு திருநாவுக்கரசரோட சிவத்தொண்டு பெருமையை கேள்விப்பட்டு அவருக்கு அவ்வளோ ஒரு பாசமான பக்தியான மேல மதிப்பு வச்சு அவரு தான் கடவுளா நினைச்சு எந்த ஒரு காரியமோ நல்லதோ எது செஞ்சாலும் திருநாவுக்கரசர் பேர்ல தான் செய்வாரு. அப்பூதியடிகளை அவருக்கு பிறந்த குழந்தைங்களுக்கும் திருநாவுக்கரசருங்கிற பேர் தான் வச்சாரு. அவங்க வீட்டுல வளர்த்துற ஆடு மாடு எதா இருந்தாலும் திருநாவுக்கரசரோட பேரை தான் வைப்பாரு. அது இல்லாத அவரு மக்களுக்கு அன்ன சத்திரம் கட்டினாரு. அந்த அன்ன சத்திரத்துக்கும் திருநாவுக்கரசர் அன்னக்கூடம். தண்ணீர் பந்தல் அமைச்சாரு, அதுக்கும் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். அந்த காலத்துல எல்லாம் எல்லாம் நடப்பயணமா தான் போறதுனால சத்திரம் கட்டுவாங்க. அப்படி சத்திரத்துக்கும் திருநாவுக்கரசர் சத்திரம் அப்படின்னு பேரு. கிணறு வெட்டினாலும் தண்ணீர் தொட்டி கட்டினாலும் எதா இருந்தாலும் கோயில் கட்டினாலும் எந்த ஒரு சின்ன காரியம் செஞ்சாலும் பெரிய காரியங்கள் செஞ்சாலும் அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் பேர்ல தான் செய்வாரு. அப்படி அவர் அந்த ஊர்ல செஞ்சு பக்தர்களுக்கு மக்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வாயை திறந்தா திருநாவுக்கரசர் பேர் தான். திருநாவுக்கரசர் ஒரு டைமு அவரு கோயில் கோயிலா போய் வழிபாடு பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஊருக்கு வர்றாரு. வந்தா எங்க பார்த்தாலும் திருநாவுக்கரசர் பேரே இருக்குது. அவருக்கு ஆச்சரியமா போயிருது. திருநாவுக்கரசர் அந்த ஊர் மக்களை கேட்கறாங்க, என்ன எங்க பார்த்தாலும் திருநாவுக்கரசர் பேர்லயே இருக்கு, யார் அந்த திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு மக்கள் சொல்றாங்க, இந்த ஊர்ல அப்பூதியடிகள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு தான் திருநாவுக்கரசர் பேர்ல இது மாதிரி எல்லா நல்ல காரியங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவர் யாரு, நான் அவரை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் கேட்கிறாரு. அப்ப ஊர் மக்கள் வந்து அப்பூதி அடிகளை காமிக்கிறாரு. அப்பூதி அடிகளை தேடி போறாரு திருநாவுக்கரசர். அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசரை பார்த்ததையும் அவர் சிவனடியார் அப்படின்னு தெரியுது. ஐயா வணக்கம் அப்படின்னு அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. அப்புறம் திருநாவுக்கரசர் கேட்கிறாரு, நீங்க ஏன் திருநாவுக்கரசர் பேர்ல நீங்க எல்லா நல்ல காரியங்களும் செய்யறீங்க, நீங்க உங்க பேர்ல ஏன் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அவரு சொல்றாரு, சமண சமயத்துல அவர் பெரும் துறவியா இருந்தவர். சிவபெருமானோட அருளை கேட்டு அத சமண சமயத்தை விட்டுட்டு சைவ சமயத்துக்கு வந்து சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இறைவன் மேல அளவில்லாத அன்பு பக்தி கொண்டவர். அவர் இறைவனுக்கே அடியவரா இருக்கிறாரு. நான் அந்த அடியவருக்கு அடியவரா நான் இருந்து அவர் பேர்ல நான் சிவத்தொண்டு செஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை கேட்டதையும் திருநாவுக்கரசர் அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டு அவர் தான் திருநாவுக்கரசர்னு சொல்றாரு. அதை கேட்டதையும் அப்பூதி அடிகளுக்கு இந்த வாழ்க்கையில நான் பிறவி பயன் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. வாங்கிட்டு, ஐயா அவரோட அந்த உணர்வை சொல்லவே முடியாது. நான் என் வாழ்க்கையில நான் உங்களை பாப்பனானே தெரியல, பார்த்துட்டேன். நீங்க நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவரோட அன்பை மறுக்க முடியாம நம்ம திருநாவுக்கரசர் அப்பூதியடிகள் வீட்டுக்கு போறாரு. அங்க போனதையும் அவரோட மனைவிய குழந்தைங்களை கூப்பிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வைக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு பேரும் திருநாவுக்கரசர் தான் பேர் வச்சிருக்கிறாரு. உணவு உண்ணணும்னு சொன்னார் இல்லையா? சரி, திருநாவுக்கரசர் பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இவர் அப்பூதி அடிகளும் அவர் மனைவியும் திருநாவுக்கரசருக்கு உணவு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பூதி அடிகளோட மனைவி சாப்பாடு ரெடியானதே அவங்க மகனை கூப்பிட்டு போய் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற வாழை மரத்துல வாழை இலை அறுத்துக்கிட்டு வர சொல்றாங்க. அந்த குழந்தை ஓடி போய் வாழை இலை அறுக்குறாங்க. அறுக்கும்போது குருத்து இலை தான் அறுப்பாங்க. ஏன்னா அந்த குருத்து இலையில தான் பெரிய அடியார்களுக்கெல்லாம் தூய்மையா இருக்கும் அப்படிங்கிறதுனால குருத்து இலையை அறுத்து அந்த குழந்தை அறுத்து இப்படி விரிக்கும் போது அந்த குருத்துக்குள்ள இருந்த பாம்பு அந்த குழந்தைய கொத்திடுது. அந்த குழந்தை பாம்பு கொத்துனதையும் அந்த இலையை எடுத்துக்கிட்டு வந்து அம்மாட்ட கொடுத்துட்டு, அம்மா என்னை பாம்பு கொத்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து இறந்துடுது. அப்பூதி அடிகளோட மனைவிக்கு என்ன பண்றதுனே தெரியல, அழுகுறாங்க. அவங்க ஒரே மகன் இப்படி இறந்து போயாச்சே அப்படின்னு சொல்லிட்டு.
கணவனான அப்பூதி அடிகளை கூப்பிட்டு இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி அழுவும் போது அவரும் சேர்ந்து ரொம்ப மனம் கலங்குறாங்க. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. திருநாவுக்கரசர் வேற வந்திருக்கிறாரு. அடியார நம்ம காண முடியாத அடியார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது இந்த துக்க நிகழ்ச்சி சொன்னோம்னா எப்படி அவர் சாப்பிடுவாரு, அதனால குழந்தை இறந்தது தெரிய வேண்டாம் அப்படின்னு அந்த குழந்தைய ஒரு வாழை இலையில சுருட்டி ஒரு ரூம்ல வச்சுட்டு இவங்க சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. திருநாவுக்கரசர் கோயிலுக்கு போனவர் வந்துடுறாரு. வந்துட்டு சாப்பாடு பரிமாறுறாங்க. திருநாவுக்கரசர் உட்கார்ந்து சாப்பிட வரும்போது, எங்க உங்க மகனை கூப்பிடுங்க திருநாவுக்கரசர், நம்ம சாப்பிடலாங்கும் போது, இல்லை நீங்க சாப்பிடுங்க ஐயா, என் மகன் அப்புறமேட்டு சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கும்போது திருநாவுக்கரசர், இல்லை எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தான் சாப்பிடணும், உங்க மகனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடும்போது இவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க. இப்படி ஒரு பாம்பு கொத்தி என் மகன் இறந்துட்டான் அப்படி முடியும். அவருக்கு ஒரே வேதனையா போயிருது. மகன் இறந்தும் நீ எனக்கு போய் சாப்பாடு கொடுக்குறியா, இது எவ்வளோ பாவம், நீ என் மேல எவ்வளோ பக்தி வச்சிருந்தா உன்னோட மகன் இறந்து அந்த சோகம் அவ்வளோ இருக்கும் போதும் எனக்கு பரிமாறியே, உன்னோட பக்திக்கு சிவனே கட்டுப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு
இறந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வர சொல்றாரு.
அப்பூதி அடிகளும் அவங்க மனைவியும் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு அவர் கிளம்புறாரு. நீங்க பின்னாடியே வாங்கன்னு சொல்றாரு. அங்க போனதையும் சிவனுக்கு முன்னாடி அந்த குழந்தைய படுக்க வச்சுட்டு அவர் சிவன் மேல மனம் உருகி அவர் பாட்டு பாடுறாரு. சிவபெருமான் கழுத்திலிருந்து நாகப்பாம்பு இறங்கி வந்து அந்த கொத்து நடத்திலிருந்து அந்த விஷத்தை உறிஞ்சு எடுத்துருது. குழந்தை தூங்கி எந்திரிச்ச மாதிரி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அம்மா அப்படின்னு சொல்லி போய் அப்பா அப்படின்னு போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பூதி அடிகளை ஒரே சந்தோஷமாயி போயிருது. திருநாவுக்கரசர் காலில் உளுந்து இந்த குழந்தை அப்பூதி அடிகளை அவங்க மனைவி எல்லாம் வழிபாடு பண்றாங்க, வணங்குறாங்க. அப்பூதி அடிகள், உங்க கருணையே கருணை, என் குடும்பத்தை காப்பாத்திட்டீங்கிறாங்க. நீ இந்த ஊர் மக்களுக்கு என் பேரால இத்தனை தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற, இது சிவபெருமானே உன் குழந்தைக்கு உயிர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்றாரு. என்னோட சக்தி எதுவும் கிடையாது, எல்லாம் சிவபெருமான் தான் அப்படிங்கிறாரு. ஊர் மக்கள் எல்லாம் பார்த்து அசந்து போயிடறாங்க. ஊர் மக்களும் திருநாவுக்கரசர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அவர் கிளம்புறேன்னு சொல்லும்போது அப்பூதி அடிகள், ஐயனே நம்ம இல்லத்துல வந்து நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படிங்கும்போது திருநாவுக்கரசர் அந்த குட்டி திருநாவுக்கரசரை கூட்டிக்கிட்டு வந்து அப்பூதியடிகள் வீட்டில் உட்கார்ந்து வயிறார உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் அவர்களை வாழ்த்திட்டு அவர் கிளம்புறாரு. இப்படி சிவனடியாருக்கு அடியாரா இருந்ததுனால அவரு அப்பூதி அடிகள் 63 நாயன்மார்களை ஒரு நாயன்மார்களா சிவபெருமான் ஏத்துக்கிட்டாரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, சிவனை வழிபடுறதும் ஒன்று, சிவனை வழிபடுறவங்களுக்கு சிவத்தொண்டு செய்யறதும் சிவபெருமான அது சிவப்பழிபாடா ஏத்துக்கிறாரு அப்படிங்கிறது. அவ்வளோ சிறப்பு மிக்க அப்பூதியடிகள் இந்த பிரபஞ்சத்தில் நல்ல காரியங்கள் செஞ்சு சிவனின் பாதத்தை அவர் அடைக்கலமாகிறாரு. சைவ சமயத்தில் சிவபெருமானும் சிவபெருமானோட அடியவரும் ஒன்று தான், சிவபெருமானே அப்படிங்கிறது தான் இந்த அப்பூதி அடிகளோட வரலாறு. நாமும் நம்ம சிவபெருமானையும் வழிபடுவோம். சிவபெருமான் மேலே பக்தி கொண்டு சிவத்தொண்டு செய்யறவங்களையும் நாம் போற்றுவோம். சிவத்தொண்டு செய்யறவங்களை மனதார நாம் வணங்குவோம். திருநாவுக்கரசரோட அடியாருக்கு அடியாரா இருந்த அப்பூதி அடிகள் வரலாறை நம்ம பார்த்தோம். நாமளும் அது போல சிவபெருமானையும் சிவபெருமானோட அடியார்கள் நம்ம கோயிலில் 63 நாயன்மார்கள் இருக்காங்க, வழிபாடு பண்ணி சிவனின் பாதத்தின் அருளையும் பொருளையும் இந்த பிரபஞ்சத்தில் அவரோட கருணையும் பெறுவோம் அப்படின்னு Shivarpanam6161 சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.